Hi hello welcome to Sastika YouTube channel. இன்றைக்கி நம்ம பொள்ளாச்சி ஸ்டைலில் பர்ஃபெக்டான சாம்பார் பொடி எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம்.
இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு எம்எல் டம்ளர், அதுக்கு ஒரு டம்ளர் கொத்தமல்லி வந்து போட்டு நல்லா வறுத்துக்கலாம். சாம்பார் நல்லா இருக்கணும்னா சாம்பார் பொடி சூப்பராக இருக்கணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்ம வீட்லேயே எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் சூப்பராக வந்து சாம்பார் பொடி அரைச்சி செய்யலாம். நமக்கு வந்து எந்த ஒரு பொருளுமே கருகாமல் பக்குவமாக வணக்கி அரைக்கணும். அதே சமயம் கொஞ்சம் நல்லாவும் வணக்கணும். தனியாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா வணங்கிருச்சு. சிம்பிளாக ஒன்று கண்டுபிடிக்கணுன்னா இப்படி தனியாக எடுத்து லைட்டாக வந்து இப்படி கையில் நுணுக்கி பார்த்திங்கன்னா லைட்டாக பொடி பொடியாக வருதா? ஓகே, நம்ம வந்து தனியாக சூப்பராக வணங்கிடுச்சு, எடுத்து வச்சுக்கலாம். பன்னெண்டு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். மிளகாயை மட்டும் லைட்டாக கடலெண்ணெய் ஊற்றி லைட்டாக கல்லுப்பு போட்டு மிளகா வந்து கருகாமல் வணக்கணும். புகை வருது பார்த்தீங்களா? மிளகா வறுக்கும் போது அடுப்பு சிம்மில் வச்சுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மிளகா பாருங்கள் லைட்டாக புசு புசுன்னு வரும்போதே எடுத்துக்கலாம், கருக விடக்கூடாது. கடலைப்பருப்பு கா டம்ளர். கடலைப்பருப்பு போட்டால் சாம்பார் நல்லா கெட்டியாக வருங்க, அதனால் கடலைப்பருப்பு கா டம்ளர் போட்டுக்கிறேன். நல்லா வணங்கி வரட்டும். உளுந்தம்பருப்பு வந்து பார்த்திங்கன்னா கா டம்ளர் போட்டிருக்கேன். உளுந்தம்பருப்பு வந்து இடுப்புக்கு வந்து நல்ல பலங்க. உளுந்தங்கஞ்சி, உளுந்து பால், இது மாதிரி வந்து உளுந்து களி, இது மாதிரி அடிக்கடி சேர்த்தும் போது பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இடுப்பு வலி வராது. டீனேஜ் குழந்தைகளுக்குமே ரொம்ப நல்லது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா வறுத்துக்கலாம். துவரம்பருப்பு அதே கா டம்ளர். அடுத்தது நம்ம பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பும் அதே கால் டம்ளர். பருப்பு ஐட்டமெல்லாம் போடும்போது சாம்பார் நல்லா கெட்டியாக வருங்க. ஒரு ரெண்டு பேருக்குன்னா ஒரு டீஸ்பூன் சாம்பார் பொடி போட்டால் போதும், சாம்பார் நல்லா கெட்டியாக வரும். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு பர்ஃபெக்டான சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு வச்சு காட்டுறேன். இது நல்லா வறுத்துக்கலாம்.
சீரகம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாம். குருமிளகு அதையும் ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சம் சுக்கு சேர்த்து பாருங்க, நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். சுக்கு கொஞ்சம் போட்டுக்கலாம் சாம்பாருக்கு. இது ரொம்ப வணங்கணும்னு இல்லைங்க, லைட்டாக வணங்கினா போதும், எடுத்துக்கலாம் நம்ம. கருகாப்பில் நாலு கொத்து. கருகாப்பில் நல்லா வந்து பார்த்திங்கன்னா மொறு மொறு மொறுன்னு வணங்கி வரட்டும். கருகாப்பில் வந்து ரொம்ப கண்ணுக்கு நல்லது. நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டெல்லாம் எண்ணெயில் போட்டு பொரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, தாளிக்கிறதுக்கு. இப்போ எல்லாம் கருகாப்பிலேயே நம்ம மறந்துட்டோம். ஸோ கருகாப்பில் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இந்த சாம்பார் பவுடர் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு மெத்தடான சாம்பார் பவுடரு. இன்னும் வந்து நிறைய மெத்தடில் வந்து சில பொருட்களெல்லாம் வந்து கூட குறைச்சி போட்டு செய்யலாம். ஒவ்வொரு டைம் வந்து இந்த டைம் சாம்பார் பொடி தீரட்டும், அடுத்த டைம் வந்து பார்த்திங்கன்னா வேறு மெத்தடில் எப்படி சாம்பார் செ பொடி செய்யறதுங்கிறது நான் செஞ்சு காட்டுறேன்.
இப்போது இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வணக்கியாச்சு. வணக்கி எடுத்து தனியாக ஒரு தட்டில் கொட்டினதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டு இந்த சூட்டுக்கே நல்லா கலக்கி வைக்கலாம். எதுக்காகன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா சூடான வடசட்டியில் போடும்போது கருகிரும். எந்த ஒரு பொருளுமே கருகாமல் நீட்டாக வறுத்து அரைச்சாதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளேவரோட டேஸ்ட்டு கரெக்டாக கிடைக்கும். இப்போ நம்ம இதை அரைச்சிக்கலாம்.
அவ்வளோதாங்க, வீட்லேயே இருக்கிற பொருளை வச்சு சூப்பரான சாம்பார் பொடி ரெடி பண்ணியாச்சு. இது குறைஞ்சபட்சம் எனக்கு ஒரு ஒரு மாதத்துலேருந்து ஒன்றரை மாதம் வரைக்கும் இந்த பொடி வரும். இந்த சாம்பார் பொடி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சஸ்டிகா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.